அவர் கேடகமானவர். கேடகம் என்பது ப்ரொடெக்ஷன். பிரசன்ஸ் ஆஃப் காட் மாத்திரமல்ல, நமக்கு ப்ரொடெக்ஷன் தேவை. இந்த வீடுகள், இந்த தெருக்களில் போகும்போது, நடக்கும்போது, வரும்போதும், நம்ம வீடுகளில் தங்கியிருக்கும் போது நமக்கு என்ன வேண்டி இருக்குது? ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு தேவை. அப்போ அவர் கேடகமாக இருப்பார். கேடகம் என்று சொல்லுவது எந்த பக்கத்திலும் அந்த கேடகத்தை வைத்து சத்துருக்கள் எய்யும் பயங்கரமான அம்புகள் உன்னை தாக்காதபடி ஆண்டவருடைய கேடகத்தை ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த விசுவாசம் என்னும் கேடகத்தை வைத்து இந்த மாதம் முழுவதிலும் நாம் ஆண்டவருக்குள்ள வளர கிருபை தருவார். உனக்கு ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த விசுவாசம் என்னும் கேடகம், இந்த கேடகத்தை நீ வலது பக்கத்தில் கொண்டு போகலாம், இடது பக்கத்தில் கொண்டு போகலாம், மேலே கொண்டு போகலாம். எந்த பக்கத்தில் இருந்து அக்னி ஆஸ்திரங்கள் உனக்கு விரோதமாக வந்தாலும் அதை பாதுகாக்க உனக்கு ஒரு கேடகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகையினால் உன் வாழ்க்கையில் நீதி நியாயம் என்னும் கேடகம் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது ஒருத்தரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு பாதுகாப்பை அருளி செய்கிற ஒரு ஆண்டவரை நீங்கள் இந்த மாசத்தில் காண்பீர்கள். உங்களை ஆண்டவர் பாதுகாப்பாராக. எத்தனை பயங்கரமான அழிவுகள் இந்த நாட்களில் வருது. அந்த வயநாடு என்ற இடத்துல நடந்த சம்பவங்களை நம்ம பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. பயங்கரமான மழை, கொஞ்சம் பெய்கிற மழையில் எவ்வளவு ஆபத்துகள் இருக்குது. நம்ம பட்டணமும் பாதுகாக்கப்படணும். 3 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சுன்னா நம்ம பட்டணம் போகிற நிலைமை மோசமாக இருக்குது. இனிமேல் உஷ்ணமும் அதிகமாகும், மழையும் அதிகமாகும் சொல்லப்படுது. ஆனால் நம்ம ஜெபம் பண்ணும்போது தான் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு கை உயர்த்தி, ஆண்டவரே எங்களை பாதுகாக்கணும். உங்கள் பாதுகாப்பு இல்லாமல் இந்த ரோட்டில் எங்களால் போக முடியாது. மனுஷர்கள் பயங்கரமான ஆட்களாக இருக்கிறாங்க. எங்களை பாதுகாக்கும்படி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தர் கிருபையாய் இறங்குவீராக, கேடகமாய் இருப்பீராக. ஆமேன். அடுத்தது ஆண்டவர் நமக்கு என்ன தருகிறார்?
கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார்.
கர்த்தர் நமக்கு என்னத்தை கொடுக்கிறார்? கிருபை. அவர் நமக்கு நல்ல ப்ராமிஸை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு என்னத்தை கொடுக்கிறாரா?
கிருபையையும் மகிமையையும் நமக்கு தருவாராம். அல்லேலூயா. ரெண்டு கை உயர்த்தி கிருபைன்னு சொன்னால் பரத்திலிருந்து வருகிற ஒரு உதவியை கர்த்தர் தருகிறார். மகிமை என்று சொல்லும்போது உன்னை உயர்த்துகிற ஆண்டவருடைய பலன் உன்னோட கூட இருக்கும். இந்த ப்ராமிஸை ஆண்டவர் நமக்கு தருகிறார். நீ பாக்கியமான மாத்திரம் இல்லை, உனக்கு கிருபை மகிமை ப்ராமிஸ் ஆண்டவர் தர்றார். உனக்கு எப்போ உதவி தேவையோ அந்த நேரத்தில் ஆண்டவர் உதவியை அனுப்புவார். அதுதான் அவருடைய கிருபை. மகிமைன்னு சொல்வது அவருடைய கேரக்டர், அவருடைய குணங்கள். மகிமைன்னு சொல்லும்போது அவருடைய அற்புதங்கள். அவர் தம்முடைய அற்புதங்களை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய குணங்கள் தான் நமக்குள்ள ரொம்ப தேவை. இயேசுவின் குணங்கள் நமக்குள்ள வருதா? நமக்கு நல்ல குணம் இருக்குதா இல்லையான்னு எங்கே தெரியும்? எங்கே தெரியும்? வீட்டுக்குள்ளே தெரியும். வீட்டுக்குள்ளே ரெண்டு பேர் வித்தியாசமான ஆட்களை வச்சிருப்பார் ஆண்டவர். உனக்குன்னு டிசைன் பண்ணி உன் வீட்டுக்குள்ளே ஆளை அனுப்பி வச்சிருக்கிறார். ஸோ ஒருவேளை அது மாமியாராக இருக்கலாம், அது ஒருவேளை நாத்தனாராக இருக்கலாம், இல்லாட்டா உன் பக்கத்து வீட்டில் ஒரு ஆளை கொண்டு வைப்பார். இதை இவங்களெல்லாம் ஆண்டவர் வைக்கும்போது தான் கேரக்டர் உனக்குள்ளே டெவலப் ஆகும். அல்லேலூயா. வேலை ஸ்தலத்தில் உனக்கு ஒரு டிஃபிகல்ட் பாஸை கொண்டு வருவான். அவனுக்கும் விளங்க மாட்டான், அவனும் விளங்க மாட்டான். அந்த மாதிரி தான் காரியங்களை செய்வான். அவன் பண்ணுற வேலையை பார்த்தீங்கன்னா அநேக பயங்கர டிஃபிகல்ட்டிஸாக இருக்கும் உன் வாழ்க்கை. ஆனால் அதன் மத்தியிலேயும் நீ சாட்சியாக நின்று உன் கேரக்டரை டெவலப் பண்ணு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் கேரக்டர் டெவலப் ஆகிட்டுனா அவனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார். அவன் உன் கேரக்டர் டெவலப் ஆகலைன்னா அவனுக்கு இன்னொரு 2 வருஷம் கூட்டி கொடுத்து அங்கே வைப்பார். அதனால் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்கிறதுக்கு கேரக்டர் டெவலப்மெண்ட் தான் மகிமை. அதை அந்த சாயல் உருவாகிறது தான் ஆண்டவர் நமக்கு பாடுபடுறாரு. நம்ம ஆண்டவர் அவருடைய சாயல் ஒன்றில் உருவாகிறதுக்கு தான் அவர் தம்முடைய கையை வச்சு அமுக்குறார். ஒரு குயவன் ஒரு களிமண்ணை எடுத்து அவன் நினைக்கிறபடி உன்னை உண்டாக்கணும்னா அது அவன் என்னெல்லாம் வச்சிருக்கிறான், அந்த கையை வச்சு அழுத்தி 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 அந்த பானையை அந்த ஷேப்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான். அதே போல தான் நம்ம ஆண்டவரும் தம்முடைய சாயலில் நம்ம உருவாக்கி அந்த இழந்து போன சாயலையும் மகிமையையும் திரும்ப நமக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த மாதம் முழுவதிலும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா.